அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்வ Manimegalai. அதாவது இந்த பதிவு எதை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில கர்மாவுடைய பலனை சரியான முறையில ஒழுங்குபடுத்துபவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாட்சாத் சனி பகவானே தான். அவரை நேருக்கு நேர் நின்று வழிபடலாமா அப்படிங்கிறது தான் இன்றைய கான்செப்ட். இப்போ பாகுபாடு இல்லாத தர்மவான், நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான ஒருவருக்கு அவரவர் கர்ம வினைப்படி பூர்வ புண்ணிய பலத்திற்கேற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனி பகவானுக்கு நிகரானவர் சனி பகவான் ஒருவரே. பல காரியத்தை கண்ணிமைக்கும் நேரத்துல நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்த ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி பகவான் மட்டுமே. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான ஒரு கிரகமாக கருதப்படுவது அவர்தான். பாவிகளில் மிக கொடூரமான பாவியாக பயப்படுவதும் சனி பகவானுக்கு மட்டும்தான். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய பார்வையை, அந்த சக்தியை நம்மளால தாங்கிக்க முடியுமா? கண்டிப்பா தாங்கிக்க முடியாது. அதனாலதான் சனி பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடக்கூடாது அப்படிங்கிறாங்க. கோயில்ல இரண்டு பக்கமும் நின்னுதான் வழிபடணும். இது சனீஸ்வர பகவானுக்கு மட்டும் இல்லைங்க, கோயில்ல எந்த தெய்வமாக இருந்தாலும் இரு புறமும் நின்று ஒதுங்கி நின்னுதான் நம்ம சாமியை கும்பிடணும். நேருக்கு நேர் கும்பிட்டா அதனுடைய எதிர் சக்தி, அதாவது நேர் எதிர்கொள்ளும் சக்தி நம்மளால தாங்க முடியாது. அப்படி தாங்கிக்கிற ஜீவன்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா நந்தி, கருடாழ்வார், சிம்ம வாகனங்கள் தான். தெய்வத்துடைய வாகனங்கள் மட்டும்தான் அதை தாங்கக்கூடிய பவர் உண்டு. நவ கோள்களுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒரு இருப்பிடம், ஒரு சேர்க்கை, ஒரு பார்வை, இது எல்லாம் பொறுத்து தான் ஒவ்வொரு விதமான பலன்களையும் நம்ம ஜாதகத்துல நிர்ணயம் பண்றோம். இதத்தான் ஸ்தான பலம், சம்யோக பலம், திருஷ்டி பலம்னு சொல்றோம். இந்த மூணு பலனை வச்சுதான் ஜோசியமே நம்ம சொல்றோம், கிரகத்தினுடைய வலிமையை. இப்போ இந்த சனிக்கிழமை நாள்ல விரதம் இருப்பது, சுதர்சன எந்திர வழிபாடு செய்வது சனி பகவானுக்கு பிடித்தமான ஒரு விஷயங்க. அது இந்த வழிபாடு மேற்கொள்ளுபவர்கள் சனியினுடைய பார்வையிலிருந்து தப்பிக்கலாம். சனிக்கிழமை அது மட்டும் இல்ல, சுந்தரகாண்டம் படிக்கிறது இன்னும் விசேஷமான விஷயமா இருக்கும். சனிக்கிழமை விரதம் இருந்து மேற்கொள்ளுபவர்கள் பாத்தீங்கன்னா, சனிக்கிழமையில அந்த சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி வருது பாத்தீங்களா? அதாவது கிழமை நாதனும் நட்சத்திரமும் சனி பகவானாவே வரக்கூடியவங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி சனிக்கிழமை என்னைக்கு வரும்போது விரதம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்காவான பலன் கிடைக்கும். சனி திருப்தி அடைவார்.
இயற்கையிலேயே அசுப கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுக்கு 3, 7, 10 பார்வை பொதுவாகவே அசுபத்தை ஏற்படுத்துங்கிறது கணக்கு. இது இந்த பார்வை நம்ம மேல படுறது அப்படிங்கிறது நேருக்கு நேர் நின்று தரிசிப்பதை தவிர்த்தோம்னா இந்த பார்வையிலிருந்து தப்பிக்கலாம்னு அர்த்தம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஜாதக ரீதியா சொல்லும்போது பாத்தீங்கன்னா, சனியினுடைய 3ஆம் பார்வை பெறக்கூடிய கிரகம் அடிக்கடி ஒரு மாற்றத்தை சொல்லிக்கொண்டே இருக்கும். அது லக்னாதிபதியை 3ஆம் பார்வையா பார்த்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை லக்கணத்தையோ லக்னாதிபதியோ 3ஆம் பார்வையோ சனி பார்த்துச்சுன்னா ஒரு இடத்துல இருக்க முடியாது. அடிக்கடி இடப்பெயர்ச்சி, ஊர் பயிற்சி, அதாவது ஊர் ஊரா சுத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த தன்மையெல்லாம் சனி 3ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது நிலையாக ஒரு இடத்தில் இருக்க முடியாமல், அப்போ வீட்டை 3ஆம் பார்வையை பார்த்துச்சுன்னா வீடு மாறிக்கிட்டே இருக்கும், தொழிலை 3ஆம் பார்வையை பார்த்துச்சுன்னா தொழில் மாறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்க பார்க்கலாம். 2 வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு மாற்றம், ஒரு லாஸோ அல்லது ஏதாவது ஒன்றை கொடுத்து அந்த இடத்த மாத்தணும். நீங்க இடம் மாறுற மாதிரி பிரான்ச் மாதிரி ஒரு தொழில் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். ஆனா ஒரே இடத்துல உட்கார்ந்து தொழில் பண்ணோம்னா அந்த தொழிலை மாத்தும். இதுதான் அங்க இருக்கிற விஷயம். சனியினுடைய 3ஆம் பார்வை சகோதர பாவத்திற்கு பட்டுச்சுன்னா அந்த இடத்துல ஒரு குழந்தை சகோதர பாவம் பிறக்குங்கிறதெல்லாம், ஏன்னா 3ஆம்ங்கிறது இளைய சகோதர பாவம். அப்ப இளையன என்ன, இன்னொன்று அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி 3ஆம் பார்வைக்கு இவ்வளவு பவர். 7ஆம் பார்வை களத்திர பார்வை. பொதுவாகவே எல்லா கிரகத்துக்கும் 7ஆம் பார்வை இருக்கு இல்லையா? ஆனா சனி 7ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது அப்போ அந்த திருமண யோகத்தை தடைய பண்ணும் அப்படின்றதுதான் கணக்கு. ஆனா பொதுமக்களுக்கும் கூட்டு தொழிலுக்கும் அது அருமையான விஷயம். ஆனா குடும்பம் நடத்துறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் கணவன் மனைவி உணவு அந்யோன்யத்துக்கு அது தாமதத்தையும், தொழில் வேலைப்பளு காரணமாக வீட்டுல டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம மனைவி மக்கள் அப்பாவும் கணவனோட சேர்ந்திருக்க முடியாம தவிப்பாங்கிறதெல்லாம் சனியினுடைய கான்செப்ட். அப்போ 10ஆம் பார்வைக்கு என்ன அப்படின்னா ஜீவன பார்வைன்னு அர்த்தம். அது ஜீவனம் மட்டும் இல்லைங்க, கர்மாவையும் சொல்லும். 7ஆம் இடத்துல சனி இருந்து லக்னத்தை பார்த்துச்சு அப்படின்னாலே தினமும் ஒரு கர்ம காரியங்களுக்கு அளவுக்கு இந்த மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. பெரிய காரியங்களுக்கு பிரச்சனைகளுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. நீங்க கேட்டு பாருங்க, அவர்களுடைய தாய் தந்தை சம்மந்தி வீடு அவங்க பக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப் லெவல்ல ஏதாவது ஒரு கெட்ட காரியங்களுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு வகையில இருக்கும். அப்ப 10 அப்படிங்கிறது ஜீவன பார்வை அருமையான பார்வையாக இருக்கும் பொழுது அந்த 10ஆம் பார்வையாக யாரை பார்க்கிறதோ அவர்களுக்கு ஜீவனமும் கரும புத்திரமும் பூர்வ புண்ணிய சொத்துக்களும் கண்டிப்பா கிடைக்குங்கிறது கான்செப்ட். இந்த மாதிரியெல்லாம் சனி பகவானுடைய ஒவ்வொரு பார்வை ஒரு சந்தோஷங்களை கெடுத்து ஒரு பிஸியான ஒரு கஷ்டமான ஒரு வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குது அப்படிங்கிறதான். அப்ப சொகுசா இருக்கிற அமைப்பு கிடைக்காது இல்லையா? அப்படிப்பட்ட சனி பகவானுடைய நேரடி பார்வை நமக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் தெய்வத்துக்கிட்ட இருபுறமும் நின்று வழிபாடு செய்வது சிறப்புன்னா. ராவணன் ராவணனுடைய கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் நாரதர், அதாவது ராவணன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா கிரகத்தையும் படுக்க வச்சு அந்த கிரகத்து மேல ஏறி தான் அரியணை போவாராம். அப்போ சனி மட்டும் திரும்பி ரிவர்ஸ்ல குப்பரைக்கா படுத்திருந்துதான். ஏன்னா சனியினுடைய பார்வை, என்னுடைய பார்வை உன் மேல பட்டுச்சுன்னா நீ வந்து கெட்டு போயிடுவ, அதனால நான் திரும்பி படுத்துக்கிறேன்னு சொல்லி குப்பரைக்கா படுத்திருந்துதான். ஆனா அந்த நவக்கோள்கள் மேல ஏறி தான் அரியணையில போய் உட்காருவாராம் ராவணன். அப்படி இருக்கும் பொழுது இது வரலாறு சொல்லுது. ஆனா அப்படி 9 கிரகங்களையும் படுக்க வச்சு ஏற முடியுமா அப்படின்னா அந்த அளவுக்கு கிரகங்களை தன் வசப்படுத்தி வைத்துள்ளார்னு அர்த்தம். இப்ப நாங்கெல்லாம் ஜாதகம் படிச்சிருக்கோம். இந்த கோள்களை அழகா கையாளுற வித்தை எங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா நாங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வித்தை அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, நாங்கெல்லாம் கண்டுபிடிக்கல, அவ்வளவுதான் காரணம். அப்படி இருக்கும்போது இந்த அராஜகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் நாரதர் வந்தவர், ராவணா எல்லாரும் ஒழுங்கா படுத்திருக்கிறாங்க, இந்த சனி மட்டும் பாரு இந்த குப்பரைக்கா படுத்துக்கிட்டு உனக்கு வந்து உன் டிக்கியை காமிச்சிட்டு படுத்திருக்குது, அதனால வந்து இதுக்கு பாரு என்ன கொழுப்பு அப்படின்னு சொல்லி அவர் தூண்டி விட்டுட்டு போன உடனே ராவணன் நேரா திரும்பி படு, முதல்ல மலாக்கப்படு அப்படின்னு சொல்லி சனீஸ்வரனுக்கு கட்டளையிட்டோடனே, இல்லை நான் இப்படி படுத்தேன்னா உங்களுக்கு தான் கஷ்டம்னா பரவாயில்ல நீ நேரா படு, நான் உன் நெஞ்சு மேலதான் ஏறி போகணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு என்னப்பா அப்படின்ட்டு திரும்பி படுத்துதான். அப்போ அவன் மார்பில் ஏறி செல்லும் பொழுது சனி நேரடியாக அவரை பார்க்க பார்க்க ஏழரை ஆரம்பித்து அவனுடைய சாம்ராஜ்ய அழிவிற்கு சனி பகவானினுடைய பார்வையே காரணமாக கருதப்படுகிறது. இந்த அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை கெடுக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு ராவணனுடைய கதை தான் அங்க நமக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி, பாதச்சனி, ஜென்மச்சனி, அட்டமச்சனி இதெல்லாம் நடைபெறும் பட்சத்துல பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானுக்கு 27 தடவை சனி பகவானை சுற்றி வந்து எள்ளுல விளக்கு போட்டு சனீஸ்வரனின் தாக்கம் குறைத்து ஆபத்துகள்ல இருந்து விலகி நல்ல ஒரு சுபிட்சம் அடையலாம் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். அதனால இந்த சன்னதியில இருபக்கமும் நின்று கும்பிடுறதும் சரி, சனி பகவானுடைய கொடூர பார்வை நமக்கு இல்லாம இருந்தாலே நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு வாழ்க்கையை பயணிக்கலாங்கிற ஒரு விஷயத்தையும் கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இன்னும் மேலும் நாளை தேய்பிறை அஷ்டமியினுடைய பலனை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.